விழுப்புரத்தில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு. விழுப்புரம் போக்குவரத்து காவல் மற்றும் விழுப்புரம் இந்திய மருத்துவ சங்கம் சார்பில் மே 8ஆம் நாள் வியாழனன்று விழுப்புரம் 4 முனை சந்திப்பு அருகே பொதுமக்களுக்கு சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு அளிக்கப்பட்டது. இந்த விழிப்புணர்வு நிகழ்வில் விழுப்புரம் போக்குவரத்து காவல் நிலைய உதவி ஆய்வாளர்கள் குமரராஜா, விஜயரங்கன் மற்றும் மருத்துவர்கள் திருமாவளவன், அருள்ராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு சாலை போக்குவரத்து குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தி துண்டு பிரசுரங்கள் வழங்கினர். இதில் பொதுமக்கள் மது அருந்திவிட்டும், கைபேசி பேசியபடியும் வாகனங்கள் இயக்க மாட்டோம், இருசக்கர வாகனங்களில் இரண்டு நபர்களுக்கு மேல் செல்லாமலும், தலைக்கவசம் அணிந்தும், மகிழுந்தில் சீட் பெல்ட் அணிந்து இயக்குவது உள்ளிட்ட பல்வேறு உறுதிமொழியினை எடுத்தனர். தமிழ்நாடு டுடே செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் மதியழகன்.
சிக்னல் விளக்கு மற்றும் சாலை குறியீடுகளை மதித்து நடப்பேன். போக்குவரத்து காவலரின் கைசைகைகளை மதித்து நடப்பேன். பேருந்து படியில் நின்று பயணம் செய்ய மாட்டேன். ஓடும் பேருந்தில் ஏறவோ இறங்கவோ மாட்டேன். ஓட்டுநர் உரிமம் இல்லாமல் வாகனத்தை இயக்க மாட்டேன். குறுகிய பாலம் மற்றும் வளைவுகளில் வாகனத்தை முந்த மாட்டேன். ஆம்புலன்ஸ், தீயணைப்பு வாகனங்களுக்கு வழி கொடுப்பேன்.